நம்ம இப்போ ஈரோட்டில் இருந்து ட்ரெயினில் தென்காசி நோக்கி பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தென்காசி டைரெக்டாக போய் இறங்க போகிறது கிடையாது. நம்ம திருநெல்வேலியில் இறங்கி திருநெல்வேலியில் இருந்து தென்காசிக்கு திரும்பவும் டிக்கெட் எடுத்து போக போகிறோம். தென்காசியும் போய் இறங்க மாட்டோம். ஆழ்வார்குறிச்சியில் இறங்கி அங்கே இருந்து ஆட்டோ பிடிச்சி தென்காசி நோக்கி போய் தென்காசியில் சிவசைலம் அப்படின்ற பிளேஸில் தான் நம்ம போய் ஸ்டே பண்ணி அங்கே நடக்கக்கூடிய யோகா மற்றும் இயற்கை வாழ்வு சார்ந்த விழாவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இன்றைய காணொலியை தொடங்குவோம்.
ஆடுது நம்ம.
ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம பாருங்கள் இப்போ சரியான நேச்சருக்கு பக்கத்தில் வந்துருக்கோம். பின்னாடி பெரிய மலை இருக்குது
அது நேற்றே வீடியோ எடுத்துருக்கோம். ஆனா இது உச்சி மலை போல படிக்கட்டு மாதிரி இருக்குது எனக்கு.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது மலை. ஏ அங்கே ஆடு ரெண்டு நிற்கிதுப்பா. ஆடா மானா மானாட்டு இருக்குது அங்கே.
இது உங்களுக்கு மட்டும் கண்ணு தெரியும், எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லை, அது நல்லா பார்த்துட்டு இருந்தால் பார்த்துருக்கணும். அந்த இடத்துல ரெண்டு மான் நிற்கிது.
அது இப்போ ஏதாச்சும் மூவ்மெண்ட் கொடுத்ததுன்னா கூட அசைஞ்சதுன்னா தெரியும்.
நேராக அந்த இடத்துல கொஞ்சம் பச்சை கலர் இருக்குது. கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்டெப் மாதிரி ஏறுது. அந்த ஸ்டெப்பு கிட்ட அதான் லைட்டாக சின்ன மூமெண்ட் கொடுக்குது பாரு, தெரியுதா?
இங்கனா பார்க்கலாங்க.
இங்க எனக்கு காட்டுங்க.
ஒரு லேசான இது
இங்கேயும் ஒரு ஹில்ஸ்.
எனக்கு சிங்கமே
வாவ், நாங்கள் சுற்றி மலைங்க. இங்கேருந்து எல்லாம் மலை, அது எல்லாமே மலை.
காட்டுக்கு ராசா புள்ளியே.
இந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழலில் நம்ம வந்துருக்கோம்.
அப்பா காட்டுக்கு ராசா புள்ளியே இருக்குதுங்க.
ஓ, வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு நாங்கள் சின்னதாக ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே எங்கள் ரூமுக்கு பின்னாடி ஒரு வழி போச்சு மலைக்கு.
எத்தனை அசால்ட்டா மான்ல இங்கே தான்.
அந்த வழியாக அப்படியே நாங்கள் வந்தோம்.
ஆனால் தண்ணி கலங்கிடுச்சு, உள்ள இறங்கி ஆடி இருக்குமோ.
வரும்போது பார்க்குற விஷயங்களை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறதுக்கான இடம்.
குரங்கெல்லாம் வந்து
அதுவும் இல்லாமல் மலையிலிருந்து வர்ற தண்ணிகளை இந்த இடத்துல வந்து ஸ்டே ஆகும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபால்ஸு தான்.
இது மழைநீர் சேகரிப்பு வடிகாலாகவும் இருக்குது. இந்த இடத்துல வந்து இங்கே மலைவாழ் விலங்குகள்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும்.
மான் நிறைய இருக்கு.
மான், காட்டெருமை, இந்த மாதிரி நிறைய விலங்குகள் இங்கே இருக்குது.
ஆமாம், பெரிய கால் தடம்.
குரங்குகளும் இருக்குங்க. குரங்குகள் நாங்கள் போனப்போ வரல, ஆனால் குரங்குகளும் இருக்கிறதா கேள்விப்பட்டோம்.
வெயிட்டுக்கு ஃபுல்லாக கீழே இறங்கும்.
எப்படின்னு தெரில. ரங்கூன் குரங்குகள் இங்கே அதிக அளவில் இருக்குது அப்படின்னும் கேள்விப்பட்டோம். ஆனால் நாங்கள் போனப்போ அந்த மாதிரி எதையும் பார்க்கலைங்க. ஆனால் நாங்கள் மானை பார்த்தோம்.
அந்த போலீஸ் வந்து எல்லாம் எண்ணி வச்சிருப்பாங்க.
செமத்தியான நேச்சர் பிளேஸுங்க.
குரங்கு எல்லாமே எண்ணி வச்சிருப்பாங்க.
கூடவே நான் ஒரு குரங்கால வந்துட்டானா.
அது நீ ஏற்கனவே குரங்கு தம்பி, புதுசாக ஒன்று மாற வேண்டாம்.
அந்த இடத்துல ஒரு உச்சி, அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பாறையெல்லாம் இருக்குது.
இங்கெல்லாம் தம்பி வேலன் இங்கதான் புலி சிறுத்தை எல்லாம் வருமா?
இந்த இயற்கையான மலைகள் சூழ்ந்த பகுதிகளுக்கு நடுவில் போகிறதே ஒரு நல்ல எக்ஸைட்மெண்ட்டான
ஏதாச்சும் அம்மா கொடுக்குறாங்க
தமிழ்ல ஹிந்தி கேட்கல.
ஒரு நிகழ்வுங்க.
தமிழில்
பாருங்களேன், இந்த மலை பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் மலை ரொம்ப பக்கத்துல எல்லாம் இல்லை, இது மேடான பகுதி.
புல்லுவார் எவ்வளோ பெருசுன்னு சார்.
மலை வந்து அந்த சைடு தூரமாக இருக்குது. கொஞ்சம் தூரம் ட்ரக் பண்ணி போனோம்னா மேலே போயிடலாம்.
அங்கே மட்டும் மேகம்லாம் போட்டி இருந்துச்சுன்னா அங்கே போனோம் செம்மையாக குளிரும்.
மலை மேலே மான்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. காட்டெருமைகள் இந்த மாதிரி எதையும் நாங்கள் பார்க்கல. ஆனால் மான்கள் அசால்ட்டாக மேய்ஞ்சிட்ருக்குங்க. அதுவும் மலை பிரதேசத்து மேலே தான் மேய்ஞ்சிட்ருக்கு.
இதுதான் ஆதி காலத்து வேப்பங்குச்சி.
அதனால் நாங்கள் பக்கத்தில் எதையும் பார்க்கல.
இதுதான் ஆதி காலத்து வேப்பங்குச்சி.
போய் வீட்டில் எடிட் பண்ணுவீங்களா?
ஆமா, எடிட் பண்ணுவாங்க.
நாங்கள் மெதுவாக ரொம்ப தூரம் ட்ரெக் பண்ணி வந்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதிங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. 3 பேராக இருந்ததுனால கொஞ்சம் பயம் இல்லாமல் அப்படியே நடந்து வந்துட்டோம்.
பார்ட்டே
இங்கே பாருங்க, இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக மானு காட்டெருமை இதெல்லாம் போய்
கருப்பு நாய்
கம்முன்றா போடுறா.
அங்கே போய் தண்ணி குடிக்கும்.
அது கடிக்குது வாயிலே.
அங்கே போய் தண்ணி குடிக்கும். இந்த வழியிலையும் அப்படியே வரும் போல். இதுதான் நம்ம அப்பளையாக பார்த்தா அந்த தண்ணீர் தேக்கம்ங்க. இங்கே தான் வனவிலங்குகள் வந்து தண்ணி குடிக்கும்னு சொன்ன இல்லையா, அது.
வருது.
இங்கே பாருங்கள் எவ்வளோ கால் தடங்கள்னு. இதெல்லாம் மானுடைய கால் தடங்கள்ங்க.
அப்படியே சொல்வதை திரும்ப சொல்றாங்க. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அவர்களுக்கு வணக்கம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அவர்களுக்கு வணக்கம். வணக்கம் ஐயா வெற்றி உறுதி, வணக்கம் ஐயா வெற்றி உறுதி, தன்னை சூழ்ந்ததறி வெற்றி உறுதி. அப்படியே கைகளை உரசி நன்றாக நம்முடைய முகத்தை உடலை வருடி விடுகிறோம். இன்னொரு முறை ஆனந்த முத்திரையில் 3 முறை.
ஒரு ஐடியாவும் சொல்ல வேண்டாம்.
சிறப்பாக பாடுனீங்க. உங்களை பாராட்டி ஜோரா கைத்தட்டல். நான் நல்லா இருக்கிறேங்க. தாமரை செல்வன் என் பேரு. எல்லாரும் நண்பா தான் கூப்பிடுவாங்க. எல்லாரும் இப்போ வந்து போனாங்க அதுமே நமக்கு அவங்களும் நண்பன் தான் கூப்பிடுவாங்க. எல்லாருமே நானும் அவங்க நண்பன் தான் கூப்பிடுவேன். உங்க பேர் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நண்பன் கூப்பிடுவோம், அவ்வளோதான். புரியுதா? ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம எடுத்த உடனே காகித கலைக்கு போயிடலாம். காகித கலைக்கு போகலாம்.
இந்த இடம் தான் அப்பையும் இந்த இடம் தான் கரெக்டாக இந்த இடம் தான் அழுத்தி தேய்க்கும் போது அடிவயிறு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளக்கு என்ன ஆகும், கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா 15 டேஸில் உங்களுக்கு உள்ளக்கு போகும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது கம்பல்சரியாக பண்ணுங்கள், 5 தடவை 6 தடவை. மற்ற நேரம் என்ன பண்ணணும், குளிக்கும்போது சும்மா குளிக்கும் போது சோப் போடும்போது ஒரு 4 தடவை இப்படி தேய்ச்சி விட்டு குளிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிறு உள்ளக்கு போகும்.
ஆமாம், ஃபோன் எட்டு வரேன்.
ஓகே, சேஃப்டி போச்சு.
பாடலாமா?
தம்பி வைபில் இருக்காப்ல.
என்னைய காட்டுங்க. ஏப்பா தர்பூசணி சாப்பிட்றது?
வாடா, வேன்ல ஏறிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் வாடா. போய் நல்ல சீட்டை பிடிச்சிட்டு வா.
பா, நாங்க நல்லா சீட்டு பிடிக்கிறோம்.
இந்த பையனுக்கு எதோ கேட்டீங்க சொன்னேன், நீங்கள் வாங்கலை. பெரும்பாலும் இயற்கை உணவு. அப்புறம் எனிமா எடுத்தால் போகணும்னு சொன்னேன். மறுபடியும் என்ன செய்யணும்னு கேட்டீங்க, நான் மூச்சு கேட்டாமல் இருந்தேன். வாங்க வாங்க, அதான் வருத்தப்பட்டீங்களோன்னு நான்.
எப்படிங்கண்ணா? நாங்கள் இருந்த பிளேஸுக்கு பக்கத்தில் இருந்த மலையை ஒட்டியே தான் அருவி போகுது. இந்த மலையை தான் நேற்று பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இதே மலையை ஒட்டி இந்த பக்கமாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த மலையில தான் நேற்று மான் பார்த்தோம். இன்னைக்கு குற்றாலம் அருவிக்கு போயிட்டுருக்கோம். 3 அருவி இருக்குது. அதில் ஏதோ ஒரு அருவிக்கு தான் நம்ம போக போகிறோம். நடுப்பகுதி பள்ளமாக இருக்குது. அங்கே பாருங்க, சருவலாக போகுது மேலே. வா, கீழே அப்படியே பனை மரம்.
நண்பா, இன்னைக்கு மதியானம் தானே நம்ம.
இது மலை ஏறினாலும் மான் இதெல்லாம் பார்க்கலாம்.
சென்னை வந்திருக்கிறோம், பாண்டிச்சேரி போயிருக்கோம், கேரளா போயிருக்கோம், மூணாறு, தேக்கடி அடிக்கடி போயிருக்கோம். இங்கே ஒரு தாடி வச்சுட்டு ஒரு ஆள் வருவாப்லையா, புடி தடவை
ஆமாம் ஆமாம்.
நல்ல நீல தாடி
இதுக்கு மலை தனியாக பேர்லாம் இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு மலை.
கீழ் சரிவு நம்ம தமிழ்நாடு, மேல் சரிவு கேரளா.
ஓ, ஓகே ஓகே ஓகே. இதுதான் பார்டரு.
இதான் பாரு. நமக்கு இங்கேருந்து கேரளா பார்டருக்கு பக்கத்துல 10 கிலோமீட்டர் கூட வராது.
சரி சரி சரி.
இது இன்டர்நேஷனல் சோகோ சோகோ கம்பெனி,
ஓ ஓ, அந்த பக்கம் இருக்கிறது.
IT company.
இந்த மலையிலிருந்து தான் குற்றால அருவியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இது பழைய kutralam. இந்த மரத்துக்கு அந்த பக்கம் இருக்கு. kutralam 5.4 kilometre, Kollam 105, பழைய kutralam 2.4. இதுதான் பழைய kutralam போகிற வழி. பழைய kutralam போகிற வழிங்க. தண்ணி கம்மியாக தான் போகுதாமா. நொங்கெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்க. இல்லைண்ணா வேணாம் வேணாம். கார், ஜீப், சும்மா வேன் எல்லாம் ரேட்டு போட்டிருக்கான். இல்லைண்ணா இல்லை வேணாம், அங்கேயே கொண்டு வந்துடுறாங்களே. உள்ள இருக்கிறவங்க வாங்க.
யாராவது ஒரு ஆள் பைசா கொடுக்கலாமா, இல்லை நான் கையிலேருந்து கொடுத்துக்கிறோம்?
என்னங்கண்ணா புரியல.
இது பார்க்கிங் பைசா.
ஆட்டோ 12, பஸ்ஸு லாரிக்கு 89, வேன் மினி பஸ் டிராக்டருக்கு 59, காரு ஜீப்பு சுமோவுக்கு 47 ரூபாய் 20 பைசா. என்னண்ணா 1 ரூபா கம்மியாக 12 ரூபா 59 ரூபான்னு ஓட்டிருக்காங்க.
குற்றால அருவி இந்த மலையில் தான் தோன்றி வருது. மேற்கு தொடர்ச்சி மலைங்களாம் இதோட பேர். டிரைவர் அண்ணா சொன்னார்.
மங்கி கோட்டையில போட்டோ எடுக்கலாம்.
பழைய kutralam நோக்கிய பயணம்.
ஏங்க யாருங்க இந்த குற்றாலத்தை இவ்வளோ தூரமாக தள்ளி வச்சா? கையெல்லாம் வலிக்குது.
டிராஃபிக் ஆயிருது வரைக்கும் விட்டா.
கையை வலிக்குதா? கையை வலிக்கிறீங்க. ஏய்
போடா போடா போடா.
தீபக் தம்பி,
வாய்ப்பில்லை ப்ராக்டிஸ்க்கு.
அது கும்மியில் வர்ற பாட்டு இல்லை.
தெரிஞ்ச வரைக்கும்
நான் கும்மி ஆட்டத்துல சேர்ந்துருக்கேன்.
கருப்பண்ணசாமி கோயில்.
சிலம்பத்தில் ஒரு ஸ்டேட்ல
அங்கே முருகர் சிலையா கருப்பரான்னு தெரியல, அந்த பக்கம் இருக்கிறது.
யாரு முத்தனை முத்தையான ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு அவரா?
ஆனால் ரெண்டு கருப்புசாமி சிலை இருக்கு.
வா வா முடியலடா.
பாறை மேல ஏறி உட்காந்தவனா
பாறை, ஒரே சிங்கிள் பாறை.
இதுக்கு மேலே ஏறணும்னா எனக்கு ஏதாச்சும்
சோப்பு, ஷாம்பு, எண்ணெய், சீகைக்காய் தூள் பயன்படுத்துவதை தவிர்க்கும். வாறு செம. இங்கே பாருங்க, இங்கே ஹோட்டலும் அப்படியே அருவிங்க.
பாப்பா இங்க
எங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். 3 நாள் கஷ்டப்பட்டு டயட்டில் ஃபாலோ பண்ணுவோமே. இதெல்லாம் ட்ரெஸ் சேஞ்சிங் அனுமதி இல்லையாமா. அப்படியே எட்டி பார்த்தோம்னா வைங்களேன், ஆழம் பெரிய ஆழமெல்லாம் இல்லை, ஒரு 20 அடி ஆழம் இருக்கும்.
ஒண்ணுமே
என்னடா தண்ணி இவ்வளவு கம்மியா இருக்கு? என் முட்டி சைத்து கூட இருக்காது போலயே.
அதை விட அங்க கூட்டத்தை பாருங்க, அதுக்கு மேல.
Oh my God.
இது வந்து பழைய kutralam. நம்ம இதுக்கப்புறம் புதிய குற்றாலத்துக்கும் போவோம். அதுபோக ஐந்தருவி இருக்குது. நம்ம ஐந்தருவிக்கு போகலை, புதிய குற்றாலத்துக்கு வேணால் போனோம். அங்கே குளிக்கல, ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. நம்மளுடைய பழைய kutralam வீடியோவோட நம்ம இந்த செக்மெண்ட்டை முடிக்கிறோம்.
மறுபடியும் ரவுண்ட் ரவுண்டா ரெண்டாவது ரவுண்டுக்கு ஓட்டிட்டாங்களே.